நாம குளிக்கிறதுக்கு சோப்பு மாதிரியான பொருள்களை பயன்படுத்துகிற மாதிரி சங்ககால மரபுகளில் என்ன பொருள்களை பயன்படுத்தியிருப்பாங்க அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளே இருந்தது. அதற்கான விடையை இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் தரார். மாதவி என்னென்ன பொருள்களை பயன்படுத்தி குளித்தாங்க அப்படிங்கிறத அதில் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. 10 துவரினும் 5 விரையினும் 32 வகை ஓமாளிகையினும் ஊறிய நன்னீர் உரைத்தனை வாசம் நாரிருங்கூந்தல் நலம்பெற ஆட்டி. இந்த பாடலோட பொருள் என்ன அப்படின்னா, மாதவி ஒரு 10 வகையான பொருள், அதற்கப்புறம் 32 வகையான பொருள், அதற்கப்புறம் ஒரு 5 வகையான பொருளை பயன்படுத்தியதா அதில் பதிவு இருக்கு. பூவந்தி, திரிபலை, கருங்காலி முதலிய 10 வகையான பொருள்கள் பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது எதுக்கு அப்படின்னா உடலுடைய வளவளப்பு தன்மைக்காக, மேனியுடைய மிளிர்வுக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சோப்பை எதுக்கு பயன்படுத்துவோம்? உடல்ல இருந்து எந்த விதமான துர்நாற்றங்களும் வெளியில வராமல் இருக்கிறதுக்கு. அதுல சிலப்பதிகாரத்தில் பதிவு செஞ்சது மாதிரி 5 வகையான பொருள்களை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. சந்தனம், அகில் போன்ற 5 வகையான பொருள்களையும், லவங்கம், இலாமிச்சை, தான்றி போன்ற 32 வகையான பொருள்களையும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த 32 வகையான பொருள் எதுக்கு அப்படின்னா நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்திக்காக பயன்படுத்தப்பட்டதா உரையாசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. அப்ப இன்னைக்கு ஒரு சோப்பு விளம்பரத்தில் பயன்படுத்தக்கூடிய சொல்லக்கூடிய இந்த 3 வார்த்தை உடல் மேனி பளபளன்னு இருக்கிறதுக்கு, துர்நாற்றம் வராமல் இருக்கிறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு இந்த சோப்பை பயன்படுத்துங்க என்று சொல்வது சிலப்பதிகாரத்திலேயே குளியல் முறையில் நம்ம வாழ்க்கையில யதார்த்தமாக இருந்த ஒரு சூழலாக இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே பிரமிப்பா இருக்கு.